வணக்கம். ஜோதிடத்தில் இந்த எட்டாம் பாவம், அதாவது ஆயுள் ஸ்தானம், இந்த ஒருவர் எத்தனை ஆண்டு காலம் ஜீவித்திருப்பார் அப்படின்னு கணிக்கக்கூடிய கணித முறைகள் 32 மெத்தட்ஸ் இருக்குன்னு PV Raman அவர்கள் அவருடைய அஷ்டவர்க்க புஸ்தகத்தில் எழுதியிருக்காரு. ஸோ இதில் வந்து ஒன் ஆஃப் the method பார்த்திங்கன்னா இந்த விம்சோத்திரி தசை. விம்சோத்திரி தசை எல்லாத்துக்குமே பரிச்சயமானது தான். ஏன்னா வந்து எல்லாருமே தசா புத்திகள் தெரியும். இப்போ ஒருவர் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரோ அந்த தசை தான் முதல் நடக்கும். உதாரணத்துக்கு பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாருன்னா சுக்கிர தசை முதலில் நடக்கும். அதிலிருந்து 7 தசைகள் அந்த மொத்த ஆண்டுகளை கூட்டி வரும் தொகை தான் வந்து மொத்த ஆண்டு தீர்க்க ஆயுள் ஆண்டு அப்படின்னு. உதாரணத்துக்கு 96 ஆண்டு, அதாவது சுக்கிரனுடைய பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா சில வேரியேஷன்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தீர்க்க ஆயுள் செட் இருக்குது. ஆனால் இது அக்யூரேட் கிடையாது. சில பேர் இந்த வயதை தாண்டியும் உயிர் வாழ்வார்கள். இதற்கு முன்னாடியே விதிவசத்தால் மாரக தசையோ எட்டாம் பாவம் சனி ஆயுள்காரங்களாம் சரியில்லைன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். இதை பற்றி முழு வீடியோ நம்ம சேனல் போட்டு.